வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ தலைப்பு என்னென்னா, Insulin Resistance, அதாவது இன்சுலின் எதிர்ப்பு ஒருத்தர் வெயிட்டை குறைக்கிறதை எப்படி தடுக்குது இல்லை எப்படி பாதிக்குங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல இன்சுலின்னா என்னங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இன்சுலின்ங்கிறது அதனால கம்மியாக இருந்தால் சுகர், Diabetes வரலாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அப்போனா என்ன அர்த்தம்னா, இன்சுலின்ங்கிறது ஒரு ஹார்மோன். அது வந்து குளுக்கோஸ் மெட்டபாலிசம், அதாவது சுகரை வந்து ஆர் கார்போஹைட்ரேட்டுக்கு அது முக்கியமான ஒரு ஹார்மோன் டு அதை மெட்டபாலைஸ் பண்ணுறதுக்கு அது முக்கியமாக தேவை. அது பண்ணலைன்னா சுகர் ஏறும். இது ஒரு பார்ட்டு. அடுத்தோட பார்த்தீங்கன்னா, அதுக்கு அடுத்தது இது வந்து எண்டோக்ரைன் ஃபங்க்ஷன், எக்ஸோக்ரைன் அப்படிம்பாங்க. எக்ஸோக்ரைன்னா அது ஒரு முதல் பார்ட் வந்து அது பசியை தூண்டும், வெயிட் போடுறதுக்கும் அனபாலிக், அது அனபாலிக்னா வெயிட் போடுறதுக்கு அது ஒரு முக்கியமான ஒரு ரீசன். அதே மாதிரி ஒருத்தர் வந்து சாப்பிடாம இருந்தாலும், ஒரு 10 நாள் சாப்பிடாம இருந்தாலும், பட் அவருக்கு கொஞ்சமாவது இன்சுலின் நமக்கு உடம்புக்கு தேவை. ஏன்னா அது வந்து நார்மலாக எல்லாருக்கும் இன்சுலின் நமக்கு தேவை. அது வந்து குரோத் ஹார்மோனை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு இது. ஸோ இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு இப்போ வந்து Insulin Resistance, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னால் என்ன? ஹைப்பர் இன்சுலினிமியான்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு நிறைய இன்சுலின் இருக்கும், பட் ஆனால் சரியாக அதை வேலை செய்யாது. இது வந்து ஹைப்பர் இன்சுலினிமியா, Insulin Resistance. இப்போ சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்சுலின் கரெக்டாக இருக்கும், பட் ஆனால் அந்த செல்லில் போய் அது செல்லோட சென்சிட்டிவிட்டி இருக்காது. ஸோ இன்சுலின் சென்சிட்டிவிட்டி போகுது, அதுவும் ஒரு விதத்தில் Insulin Resistance. இது ரெண்டுமே என்ன பண்ணுது? இன்சுலினோட வேலையை சரியாக வேலை, அதாவது குளுக்கோஸ் மெட்டபாலிசம், அதாவது கார்போஹைட்ரேட் சொல்கிற மாவுச்சத்தை அது ஜீரணிக்கிற சக்தி போயிடும். ப்ளஸ் பட் ஆனால் இந்த வெயிட் போடக்கூடிய தன்மை அனபாலிக் சொன்ன இல்லையா, அந்த பார்ட் அது அப்படியே தான் இருக்கும். இது ஒரு பார்ட். ரெண்டாவது என்ன ஆகும், இவங்களுக்கு வந்து ஃபேட்டு, இப்போ அந்த நிறைய சுகர் ஏற ஏற இன்சுலின் வேலை செய்யலை, அதனால் சுகர் ஏறும்போது அது எல்லாத்தையும் ஃபேட்டாக தான் மாறி வெயிட் போட செய்யும். அது சென்ட்ரல் ஒபிசிட்டி தான் வரும். அதே மாதிரி இது பசியை தூண்டும், இப்போ நல்லா பசிக்கும், நிறைய சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இந்த Insulin Resistance இருக்கிறவங்களுக்கு வெயிட் போடுறதுனால வெயிட்னாலையும் Insulin Resistance வரும். ஸோ இது ரெண்டுமே இன்டர்லிங்க்ட், இதனால அது அதனாலங்கிற மாதிரி ஒரு இது. சரி, ஓகே. இப்போ இது Insulin Resistance இருக்காங்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம்? இப்போ டாக்டராக இருந்தால் பார்த்தாவே கண்டுபிடிச்சிடுவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு வெயிட் இருக்கும், சென்ட்ரல் ஒபிசிட்டி இருக்கும், இல்லை ரொம்ப ஓவர் வெயிட் இருக்கும், இல்லை இதெல்லாம் ஒரு பார்ட். பட் ஜென்ரலாக மக்கள் எப்படி அவங்க நமக்கு Insulin Resistance இருக்கான்னா, சென்ட்ரல் ஒபிசிட்டி ப்ளஸ் வெயிட் என்ன பண்ணாலும் குறையவே இல்லை. அடுத்தது சில கழுத்தில் கருப்பாக இருக்கிறது, இல்லை ஆக்சிலா அந்த கையில் இந்த பக்கம் இதாக இருக்கிறது, இல்லை உள் தொடையில் கருப்பாக இருக்கிறது, இதெல்லாம் சைன் ஆஃப் Insulin Resistance. இது ஒரு பார்ட். இல்லை Diabetes வந்திருக்கு, சின்ன வயசுலேயே டயபெட்டிஸ்லாம் வருதுன்னா அதுவும் ஒரு Insulin Resistance. இது வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இது தவிர எப்படி பண்ணால் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். லேபில் பிளட் வேல்யூஸ், சி பெப்டைட், இல்லைன்னா இன்சுலின் ஃபாஸ்டிங் இன்சுலின் லெவல், இல்லை போஸ்ட் பிராண்ட் இன்சுலின் லெவல், இதெல்லாம் பார்க்கும் பொழுது அவங்களுக்கு வந்து இன்சுலின் கரெக்டாக இருக்கா இல்லை நிறையா இருக்கா, Insulin Resistance இருக்காங்கிறத நம்ம ஓரளவுக்கு புரிஞ்சுக்கலாம். சரி, எதுவாக இருந்தாலும் இப்போ இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னால வெயிட் போடுது, வெயிட்னால Insulin Resistance வருது. இதை இப்போ எப்படி தான் சரி பண்ண முடியும் அப்படின்னா, முதல்ல நம்மளால் செய்யக்கூடிய ஒன்றே ஒன்று வெயிட்டை குறைக்கிறது தான். இந்த வெயிட்டை குறைக்கிறது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னால ரொம்ப நாள் ஆகும். நம்ம நினச்ச மாதிரி ஒரு மாதத்தில் எக்ஸசைஸ் பண்ணி வெயிட்டெல்லாம் குறைக்க முடியாது. But it takes longer time, பொறுமை வேணும். ஸோ என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு வந்து எக்ஸசைஸ் ஒரு நாளைக்கு குறைஞ்சது 30லேருந்து 45 நிமிஷம் வாக்கிங். ஸோ வெயிட்டாக இருக்கிறவங்க வந்து உடனே போய் கச்சமச்சான்னு எக்ஸசைஸ் பண்ணாமல் ஏரோபிக் எக்ஸசைஸ் பண்ணால் நல்லது. பட் அதுலேயுமே வாக்கிங் இல்லை, அது மாதிரி டெய்லி இருக்கணும். இது வந்து வாரத்தில் 3 நாள் 4 நாள் அப்படிங்கிற மாதிரி டெய்லி சாப்பிட்றோம், டெய்லி தூங்குறோங்கிற மாதிரி டெய்லி வாக்கிங் 45 மினிட்ஸ் அப்படி இருந்தாவே நாளடைவில் கொஞ்சம் ரொம்ப நாள் ஆன பிறகு வெயிட் குறையிறதுக்கு இன்சுலின் சென்சிட்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகி வெயிட் குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதேமாதிரி பேலன்ஸ்டு டயட், இப்போ வந்து கார்போஹைட்ரேட் இல்லாமல், மாவுச்சத்து இல்லாமல் ப்ரோட்டீன் நிறையா சாப்பிட்டு பேலன்ஸாக ஒரு சாப்பாடு சாப்பிடும் பொழுது Insulin Resistance குறைஞ்சி இன்சுலின் சென்சிட்டிவிட்டி கூடும். நம்ம வெயிட்டுக்கு நாளடைவில் குறைய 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 இன்சுலின் நிறைய வேலை செய்கிறதுனால இதுவே மெட்டபாலிசத்தை கூட்டும். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை மெட்டபாலிசம் கம்மியாக இருக்கும், இப்போ இது கூடும். அதே மாதிரி இன்சுலின் நல்லா இருந்ததுன்னா உங்கள் கார்டிசால், அதாவது அதை இன்சுலினுக்கு எதிர்ப்பாக இருக்கிற கார்டிசால்ங்கிற அந்த ஸ்டீராய்டு, இது எல்லாமே குறைய ஆரம்பிக்கிறனால வெயிட்டும் வேகமாக குறையும். ஸோ அதனால் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு இது. பட் இதில் என்னென்னா, இது ரொம்ப நாள் ஆகும் உங்களுக்கு வெயிட்டை கம்மி பண்ண. இதில் ரொம்ப சிலராக பார்த்தீங்கன்னா மார்பிட் ரொம்ப 150 கிலோ, அந்த பிஎம்ஐ பார்த்தீங்கன்னா 40 45 மேலே போயிடும். அப்போ தான் அவங்களுக்கு வந்து நம்ம இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைக்கிறதுக்கே பேரியாட்ரிக் சர்ஜரி பற்றி பேசுவோம். பட் ஜென்ரலாக ஒருத்தர் கொஞ்சம் ஓவர் வெயிட்டாக இருந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸாக இருந்தால் முதல்ல நல்ல தூக்கம், நல்லா தூங்குனாவே உங்களுக்கு இன்சுலின் நல்லா வேலை செய்யும். ஸோ இன்சுலின் சென்சிட்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகலாம். அடுத்தது கார்போஹைட்ரேட் அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு பேலன்ஸாக நிறைய ப்ரோட்டீன் சாப்பிட்ற பழக்கம். மூணாவது எக்ஸசைஸ், குறைஞ்சது 30லேருந்து 45 நிமிஷம் வாக்கிங், இது வந்து ஸ்டார்ட். இது எல்லாமே தொடர்ந்து ரொம்ப நாள் செஞ்ச பிறகு தான் இந்த Insulin Resistance குறைஞ்சி இன்சுலின் சென்சிட்டிவிட்டி கூடி உங்களுக்கு வெயிட்டும் குறையும். வணக்கம்.